அன்புடை tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். navarathri 2024 எப்படி பூஜை பண்ணணும், என்ன மாதிரி எல்லாம் பூஜை பண்ணணும், என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும், இந்த navaratri உருவான கதை என்ன, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கோம். navaratri அப்படிங்கிறது Durga, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ஆகிய இந்த முப்பெரும் தேவியரும் ஒன்றிணைந்து மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதம் பண்ணதா கொண்டாடப்படக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த ஒரு நாள்ல 3 தேவியரையும் வணங்குவதால நமக்கு என்னென்னலாம் பலன் கிடைக்கும், இந்த 3 தேவியரை இந்த navaratri 9 நாள்ல எப்படியெல்லாம் நம்ம வழிபட போறோம். சிவனை வழிபடக்கூடியவர்களுக்கு சிவராத்திரின்னு ஒரு நாள் கிடைக்கும். அதே நேரத்துல விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு அந்த ஒரு இரவு கிடைக்கும். சிவ வழிபாட்டுக்கு ஒரு ராத்திரி, விஷ்ணு வழிபாட்டுக்கு ஒரு ராத்திரி. ஆனால் பெண்மையை போற்றக்கூடிய இந்த முப்பெரும் தேவியரை கொண்டாடக்கூடிய இந்த விழாவுக்கு மொத்தம் 9 ராத்திரிகள், நவராத்திரியா நம்ம இந்த விழாவை செலிப்ரேட் பண்றோம். இந்த காலகட்டத்துல துர்க்கையை நம்ம வழிபடுறதுனால தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்குது. மகாலட்சுமியை வழிபடுவதனால பொன், பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நற்சிந்தனை போன்றவையெல்லாம் கிடைக்குது. சரஸ்வதியை வழிபடுவதால ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. இந்த 9 நாட்களும் தேவிமார்களை நாம் எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளா நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் நாள் மது கைடவர் எனும் அசுரர்களை அழித்த மகேஸ்வரி வடிவத்துல நம்ம வழிபடணும். அரிசி மாவால பொட்டுக்கோலம் போட வேண்டும். இந்த நாள்ல தேவிக்கு பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூக்கள் மல்லிகை, சிவப்பு நிற அல்லி, வில்வ பூக்கள் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை செய்யணும். நெய்வேத்தியமா வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மொச்சை, சுண்டை, பருப்பு வடை இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். பூஜையின் போது தோடி ராகத்துல பாடணும். இந்த முதல் நாள் navaratri வழிபாட்டுனால நமக்கு வறுமை நீங்கும், வாழ்நாள். இரண்டாம் நாள் மகிஷனை வதம் செய்ய புறப்படும் ராஜ ராஜேஸ்வரியா நம்ம தேவியை வணங்கணும். இன்னைக்கு முல்லைப்பூ, துளசிப்பூ, மஞ்சள் நிற கொன்றைப்பூ, சாமந்தி பூ, நீல சம்மங்கி பூக்களால பூஜிக்கணும். நெய்வேத்தியமா எள் பாயாசம், தயிர் வடை, வேர்க்கடலை சுண்டல், எள் சாதம், புளியோதரை போன்றவற்றை பூஜைக்கு பயன்படுத்தலாம். இன்னைக்கு கல்யாணி ராகத்துல கீர்த்தனைகள் பாடணும். இன்னைக்கு மாவினால் கோலம் போட வேண்டும். இந்த இரண்டாம் நாள் வழிபாட்டினால நோய்கள் நீங்கும், உடலில் ஆரோக்கியம் பெறும். மூன்றாம் நாள் மகிஷனை அழித்த வாராகி வடிவத்துல நம்ம தேவியை வழிபடணும். இன்னைக்கு மலர் கோலம் போட வேண்டும். பூக்கள் செண்பகமொட்டு குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமா கோதுமை சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் போன்றவற்றை பாட வேண்டும். இன்றைய நாளின் பூஜையின் போது காம்போதி ராகம் பாட வேண்டும். இந்த மூன்றாம் நாள் வழிபாட்டோட பலன் தனதானியம் பெருகும், வாழ்வு சிறப்பாக அமையும்.
நான்காம் நாள் சிங்காசனத்தில் வெற்றி திருக்கோலத்தில் வீற்றிருக்கும் மகாலட்சுமியா நம்ம வந்து பூஜிக்கணும். இன்னைக்கு அச்சதை கொண்டு படிக்கட்டு போல் கோலம் போட வேண்டும். இன்றைய பூஜைக்கான பூக்கள் வந்து செந்தாமரை, ரோஜா மற்றும் ஜாதி பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். இன்றைய நைவேத்தியம் வந்து தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், கற்கண்டு பொங்கல், கதம்ப சாதம், உளுந்து வடை, பட்டாணி சுண்டல். இன்றைய நாள்ல பைரவி ராகத்துல பாடல் பாடணும். இன்று மாலை என்ன மாலை சாத்தலாம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள், முத்து போன்றவற்றால் மாலை செய்து போடலாம். இன்றைய நாள் நான்காம் நாள் நவராத்திரியை பூஜிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் வந்து கடன் தொல்லை தீரும். ஐந்தாம் நாள் அன்னைக்கு நம்ம தேவியை மோகினி வடிவத்துல வழிபடணும். இன்னைக்கு கடலை மாவால் பறவை கோலம் போடணும். வாசனை தைலத்தை வச்சு அலங்கரிக்கணும். பூஜைக்கு கதம்பம், மனோரஞ்சிதம் போன்ற பூக்களை வைத்து பூஜிக்கணும். நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு வடை, பாயாசம், தயிர் சாதம், பால் சாதம், பூம்பருப்பு சுண்டல் போன்றவற்றை வந்து நெய்வேத்தியமா படைக்கலாம். இன்னைக்கு பஞ்சமா வரணை கீர்த்தனைகள் வந்து பாடணும். இன்னைக்கு நம்ம பூஜை செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலன், நம்ம விரும்புகிற அத்தனை செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். ஆறாம் நாள் சர்ப்பராஜ ஆசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சண்டிகா தேவியா நம்ம வந்து தேவியை வழிபடுறோம். இன்னைக்கு கடலை மாவினால் தேவி நாமத்தை கோலமிடணும். இன்னைக்கு பூக்கள் பாரிஜாதம், விபூதி பச்சை, செம்பருத்தி, சம்பங்கி, கொங்கம் இந்த பூக்களால பூஜிக்கலாம். நைவேத்தியமா தேங்காய் சாதம், தேங்காய் பால் பாயாசம், ஆரஞ்சு பழம், மாதுளை, பச்சைப்பயிறு சுண்டல், கதம்ப சாதம் இதெல்லாம் வந்து நைவேத்தியமா படைக்கலாம். இன்னைக்கு நீலாம்பரி ராகத்தில் பாட்டு பாடணும். வழக்குகள்ல வெற்றி உண்டாகும், கவலைகள் நீங்கி பொருட்கள் சேரும். இது ஆறாம் நாள் வழிபாட்டிற்கான பலன். ஏழாம் நாள்ல பொற்பீடத்தில் ஒரு பாதம் தாமரை மலரில் இருக்க வீணை வாசிக்கக்கூடிய சாம்பவி துர்கையா நம்ம தேவியை வழிபடுறோம். இன்னைக்கு நறுமண மலர்களால கோலம் போடணும். இன்றைக்கு பூஜைக்கு தாளம்பூ, தும்பை, மல்லிகை, முல்லை போன்ற பூக்களை வந்து பயன்படுத்தலாம். இன்னைக்கு எலுமிச்சை பழசாதம், பல வகைகள், வெண்பொங்கல், கொண்டக்கடலை சுண்டல், பாதாம் முந்திரி பாயாசம், புட்டு போன்றவற்றை நைவேத்தியம் செய்யலாம். பிலஹரி ராகத்துல பாட்டு பாடி பூஜிக்கணும். இன்றைய நாளோட பலன் என்ன அப்படின்னா வேண்டும் வரம் அத்தனையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளா ஏழாவது நாளோட பலன்கள் இருக்கு. எட்டாம் நாளான இன்று கரும்பு வில்லுடன் சுற்றிலும் அனிமா முதலிய அஷ்ட சக்திகளுடன் இரத்த பீஜனை சம்ஹாரம் செய்த நரசிம்ம தாரிணியா நம்ம தேவியை பூஜிக்கிறோம். இன்னைக்கு பத்ம கோலம் போடணும். இன்னைக்கு மருதொன்றி, சம்மங்கி, வெண்தாமரை, குருவாச்சி பூக்களை வைத்து நம்ம பூஜிக்கலாம். நைவேத்தியமா பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை, சுண்டல் போன்றவற்றை வந்து படைக்கலாம். புன்னகை வராளி ராகத்துல பாடியும் பூஜிக்கலாம். இன்றைக்கு எட்டாம் நாள் வழிபாட்டின் பலன்கள் நம்முடைய இஷ்ட சித்திகள் நமக்கு கிடைக்கும். கையில வில், பானம், அங்குசம், சூலத்துடன் கொண்ட பரமேஸ்வரி சுபத்ரா தேவி வடிவத்துல நம்ம தேவியை வழிபடலாம். இன்னைக்கு வாசனை பொடிகளால் ஆயுதம் போன்று நம்ம கோலம் போடணும். இன்னைக்கு பூஜைக்கு தாமரை, மருக்கொழுந்து, துளசி, வெள்ளை மலர்கள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, வேர்க்கடலை சுண்டல், கடலை, எள் பாயாசம், கேசரி, பொட்டுக்கடலை, எள்ளுருண்டை போன்றவற்றை படைக்கலாம். வசந்த ராகத்துல கீர்த்தனைகள் பாடி தேவியை மகிழ்விக்கலாம். ஆயுள் ஆரோக்கியம் பெருகும், சந்ததிகள் சௌக்கியமாக இருப்பார்கள். இந்த ஒன்பதாம் நாள் வழிபாட்டு பலன்களாக. பத்தாம் நாள்ல விஜயா என்னும் பெயர் கொண்ட வடிவத்துல அம்பிகையை நம்ம பூஜிக்கிறோம். இதோட பலன்கள் மூன்று சக்திகளும் தீய சக்தியை அழித்து வெற்றி கொண்டு அனைவருக்கும் நன்மை அளிக்கின்ற சுப நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தொடங்கக்கூடிய அத்தனை காரியங்களும் வெற்றி வெற்றி வெற்றி. இந்த நாளோட நைவேத்தியமா பால் பாயாசம், காராமணி சுண்டல், இனிப்பு வகைகள், பூக்களா வாசனை பூக்கள் அத்தனையும் பயன்படுத்தலாம்.